ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மீஷோவில் இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பொருள். ஒரு மொத்தமாக போட்டாங்க, ஒரு 6 பொருள் எல்லாம் ஒட்டுக்கா வந்துருச்சு. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நானும் ரொம்ப நாளாக ஆர்டர் போட்டிருந்தேன். சரி போடலாமா போடலாமான்னு பார்த்துட்டே போட்டதுனால ஒட்டுக்கா 6 வந்துருச்சுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கு, காமாட்சி விளக்கு வைக்கிற மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டாண்டு இருக்கிற மாதிரி நினச்சி ஆர்டர் போட்டேன். பார்த்தா இது வந்து கீழே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. கீழே அந்தளவுக்கு ஸ்டாண்ட் இல்லை, சும்மா ஒரு 3 டாட் மாதிரி சிம்பிளாக தான் இருக்குது. 3 ஆர்டர் போட்டிருந்தேங்க. 3 பார்த்தீங்கன்னா 125 ரூபா. பரவாயில்ல, 125 ரூபாய்க்கு இது ஓகே. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஸ்டாண்டு மட்டும் தான் கீழே பாருங்கள், கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஒன்று மட்டும்தான், மற்றபடி ஓகே, பிடிச்சிருந்துச்சி. இதுவுமே சிம்பிளாக வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சேன் ஸ்டாண்டு, அந்த அளவுக்கு இல்லை. ஒரு 3 விளக்கு வச்சுக்கலாம், ஏதோ சாமி வச்சுக்கலாம், ஓகே. அடுத்து நெக்ஸ்ட்டு பாக்ஸுங்க. பாதி இதில் என்ன ஆர்டர் போட்டேன்னே எனக்கே மறந்துருச்சுங்க. அப்புறம் தம்பி ஓப்பன் பண்ணான், அவனால் ஓப்பன் பண்ண முடியல. அப்புறம் சரி குட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் தான் ஓப்பன் பண்ணேங்க. இது பார்த்தீங்கன்னா கோன் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இது ஓகே, ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சரி எப்படி வருதுன்னு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. போட்டிருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. நிறைய குவான்டிட்டியாக இருந்துச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 131 ரூபா சில்லற சம்திங் அப்படி தான் இருந்துச்சு. நல்லா இருக்குது ஸ்மெல். நான் யூஸ் பண்ணிட்டேன், 2 இது யூஸ் பண்ணேன். அதுவும் நல்லா ஸ்மெல்லும் நல்லா இருந்ததுங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், எனக்கே மறந்துடுச்சு என்ன ஓப்பன் பண்ணோம் அப்படின்ட்டு. ஓகே, இது வந்து அந்த கோன் வைக்கிற ஸ்டாண்டு. இது ரொம்ப நாள் ஆசை, நிறைய பேர் யூடியூப்பில் போடும்போது பார்ப்பேன். சரி இதை நம்ம வாங்கலாமா, நிறைய ப்ரைஸ் இருக்குமோன்னு சொல்லிட்டு நானும் பார்க்கவே இல்லைங்க. அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டு இது ஒரு 150 ரூபாக்குள்ளே தாங்க வந்தது. ரெண்டும் 150 ரூபான்னா ஓகே, பரவாயில்ல. நல்ல பெருசாகவும் இருந்தது, நல்ல அழகாக இருந்துச்சு. இது நான் யூஸ் பண்ணேங்க, யூஸ் பண்ணிட்டேன்.
அடுத்த பாக்ஸ் நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாசலில் தோரணம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாலை. இதுதான் நான் ஏமாந்துட்டேன். இது பிளாஸ்டிக்குன்னு நினச்சி நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் கவர், பிளாஸ்டிக் கவராக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருந்துச்சு. நல்ல லென்த்தாக கரெக்டாக தான் இருக்குதுங்க. சைடு ரெண்டு தொங்குற மாதிரி, அப்புறம் நடுவில் நல்ல டிசைனாக அந்த வளைஞ்சிருக்குங்கள அந்த மாதிரி. இதுவும் நல்லா இருந்துச்சு. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா இது 200 ரூவா தான். சரி, 200 ரூவாய்க்கு இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அடுத்து இது வந்து ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணி, இது ஆர்டர் போடணுன்னு நினைக்கவே இல்லை. திடீர்னு பார்த்துட்ருந்தேன். நம்ம அந்த ஆப்புக்குள்ளே போனாலே ஏதாவது ஆர்டர் போடுவோன்ட்டு கொஞ்ச நாளாக அந்த ஆப்புக்குள்ளே போகாமையே இருந்தேன். ஆனால் ஒன்று ஆர்டர் போட போய் எத்தனையோ ஆர்டர் போட்டேன். இதுக்கு தான் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போகக்கூடாது. போனால் எல்லாத்தையும் வாங்கணுன்னு தான் தோணும். ஆனால் இது நல்லாயிருக்கு. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது நான் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை. பட் பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. ஓகே, குட் வைப்பு, நிறைய பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம காலையில் இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். Smile more, worry less, good vibe only, dream big, stay humble. இந்த வார்த்தைலாம் ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் அதில் இருந்த மாதிரியே தான் அப்படியே வந்துருச்சு. எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த பாக்ஸ். அடுத்த பாக்ஸ் என்னது? ஓப்பன் பண்ணுங்க. இது ரூம் ஸ்ப்ரே. ரூம் ஸ்ப்ரே வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். சரி, ரெண்டு 150 ரூபா போட்டிருந்தாங்களேன்னு ஆர்டர் போட்டேன். பெருசாக இருக்கும்னு பார்த்தேன். பட்டு சின்னதாக தான் இருந்துச்சு. It's okay, பரவாயில்ல. ஆனால் ஸ்மெல்லு நல்லா இருந்தது. லேவண்ட்ரு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஓகே, லேவண்ட்ரே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேவண்ட்ரு போட்டேன். அது கூட இன்னொன்று ஃப்ரீயாக வந்துச்சு. ஸ்மெல் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருந்தது. ஓகே, கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ரூம் வந்து நமக்கு சிங்கு பார்த்திங்கன்னா ஸ்மெல் அடிக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்தேங்க. Thank you.